பிரியமானவர்களே, கருக்கலைப்பு செய்யுங்கள். என்னடா அது கருக்கலைப்பு செய்யுங்களா அப்படின்னு இந்த கத்தோலிக்க யூடியூப் சேனல்ல இருந்து சொல்றாங்களே அப்படின்னு நீங்க நினைத்தால் அதற்கு உண்டான முழு விளக்கத்தை இங்கே பாருங்கள். எதை நாம் கலைக்க வேண்டும்? எந்த கருவை கலைக்க வேண்டும்? பாவத்திற்கு மூலமான அந்த கருவை நாம் கலைக்க வேண்டும் என்பதே இங்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது. பாருங்க, பாவத்தின் மூலத்தை கருக்கலைப்பு செய்யுங்கள். பாவத்தின் மூலம், பாவத்திற்கு உண்டான ஆணி வேரை, அதாவது ஒரு செடி முளைக்கும் போது அதை நாம் முளையிலே கிள்ளி எறிந்து விட்டால் அந்த முள் மரமோ அந்த ஒரு கிளை பெரிய இதுக்கோ நாம் இடம் கொடுக்க மாட்டோம் இல்லைங்களா? அது மாதிரி பாவத்தின் கரு அது என்ன? யாக்கோபு புத்தகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கிறோம், தீய நாட்டம் கருக்கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கிறது, பாவம் முழு வளர்ச்சியடைந்து சாவை விளைவிக்கிறது. எனவே கருக்கொண்டு வளர்ப்பது எது? நம்மளுடைய தீய நாட்டம். இந்த உலக போக்கிலே அந்த ஆவியின் கனிக்கு எதிரான பாவங்கள், பகைமை, பொறாமை, சண்டை, சச்சரவு, இச்சை, இப்படிப்பட்ட பாவத்திற்கு ஏதுவான அந்த தீய நாட்டங்களை தவிர்த்து அதை கலைக்க வேண்டும் என்று நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.